என் பேர் வந்து சங்கவி. என் வீட்டுக்காரர் வந்து போன மாதம் இந்த கூ கூட்ட Vijay கூட்ட நெரிசலில் போய் இறந்துட்டாருங்கண்ணா. அவர் வந்து இறந்ததுக்காக ஆறுதல் தெரிவித்து பணம் போட்டிருக்காங்க. ஆனால் எங்களுக்கு பணம் போட்டது வந்து எங்களுக்கு தெரியாது. Vijay இன்றைக்கி ஆறுதல் தெரிவிக்க வருவாருன்னு தான் நாங்கள் எதிர்பார்த்தோம், கரூர் வருவார்னு. எங்களை வந்து நேரடியாக வந்து ஆறுதல் தெரிவிப்பாங்கன்னு பார்த்தா எதிர்பா வரல. ஆனால் அவங்க பணம் போட்டிருக்காங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் எங்களுக்கே தெரியாமல் எங்கள் ஃபேமிலி எங்கள் பேரை மிஸ்யூஸ் பண்ணி மூணு பேர்த்த கூப்பிட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு எங்கள் குடும்பத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் பாதிக்கப்பட்டவங்கன்னா அவரோட அப்பா இங்கே இருக்காங்க. நாங்கள் இங்கே இருக்கும்போது எங்களுக்கே தெரியாமல் எங்களோட பேரை தவறாக பயன்படுத்தி கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
இப்போ யார் நிர்வாகிகள் யாரும் உங்களை கூப்பிடலையா? இது இது
கூப்பிட்டாங்க, ஆனால் நாங்கள் வரல, நாங்கள் போகலன்னு சொல்லிட்டோம்.
குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு நாங்கள் போகல.
குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, நாங்கள் எங்கேயும் வரல. அதெல்லாம் அவர் கூட்ட நெரிசலுக்கு போய் தான் இந்த மாதிரி இறந்ததுனால நாங்களும் எந்த கூட்டத்துலையும் கலந்துக்கல கலந்துக்கலே நாங்கள் அவங்கக்கிட்ட சொல்லிட்டோம் வரலைன்னு. ஆனால்
அவர் தாவாக்கேல விசுவாசியா?
அப்படிலாம் எது இல்லைங்கண்ணா, ரசிகர் அவ்வளோதான், பார்க்க போய் இறந்துட்டார் கூட்டத்தில். அப்படி
சரிம்மா, அவர் இறந்துட்டார், ஓகே. இப்போ அதுக்கப்புறம் உங்களை யாராவது நிர்வாகிகள் பேச தொடர்பு கொண்டு பேசினாங்களா? வீடியோ கால் உங்கள்கிட்ட பேசினாரா?
ஆ வீடியோ காலில் பேசினாருங்கண்ணா. வந்து நான் வந்து நேரில் வந்து உங்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கிறேன்னு சொல்லியிருந்தார். இந்த மாதிரி அவர் ஆறுதல் தெரிவிக்காமல் போட்ட பணம் எங்களுக்கு வேணாம், பணத்தில் எங்களுக்கு எது இல்லைங்கண்ணா, ஆறுதல் தான் எங்களுக்கு தேவை. பணத்தை வச்சு அவர் இறந்தவரை திரும்ப நாங்கள் கொண்டுட்டு வர முடியாது இல்லைங்கண்ணா.
சரிங்கப்பா, இப்போ வீடியோ கால்லாம் உங்கள்கிட்ட பேசியிருக்காங்க.
பேசியிருக்காங்க.
அப்புறம் ஏன் அழைச்சிட்டு போகும்போது உங்களை கூட்டி போகாமல் அவரோட உறவினரை அழைச்சிட்டு போயிருக்காங்க?
அதான் தெரியும்.
அதுதாங்கண்ணா தெரியல, அதுதான் என்ன ப்ராப்ளம்னு எனக்கு சத் புரியல. பயங்கர மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காங்க. இப்போ நாங்கள் வரலன்னு சொன்னோன்னே எங்கள் பேரை வச்சு அடுத்தவங்களை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. போனவங்களும் எங்களுக்கு சொல்லலை, கூட்டிகிட்டு போனவங்களும் எங்ககிட்ட எதுவும் இன்ஃபார்ம் பண்ணலை இந்த மாதிரி நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம்னு. இப்போ பாதிக்கப்பட்டவங்க நாங்கள் தான், எங்கள் பேரை யூஸ் பண்ணி எங்கள் நாங்கள் தானே போகணும்.
யாரை கூட்டிகிட்டு போனாங்கம்மா?
இறந்தவரோட அக்கா அக்கா வீட்டுக்கார கூப்பிட்டு போயிருக்காங்க. அப்புறம் என்னோட சித்தப்பா, அவங்களுக்கு எங்களுக்கு ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்குது, அவங்களுக்கு எங்களுக்கும் ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கும். அவங்கள கூட்டிகிட்டு போய் எங்களை எக்ஸ்ட்ரா இன்னும் அதிக அதிகமாக மன உளைச்சலுக்கு தான் ஆளாக்கியிருக்காங்க.
இது எப்படி உங்களுக்கு தெரிய வந்துச்சு?
டிவியில் பார்த்து எங்களுக்கு கடையில் இருந்து கூப்பிட்டு சொல்கிறாங்க, ஏன் நீங்கள் போகலையா, உங்களுக்கு வந்து அவங்கள தட்டி விட்டீங்களான்னு எங்களை கூப்பிட்டு கேட்க போய் தான் எங்களுக்கு தெரியும் அவங்க போனதே. ஏன்னா அவங்களுக்கு எங்களுக்கு பேச்சுவார்த்தை இல்லை.
அவரோட அக்கா வீட்டுக்குமா?
ஆ அக்கா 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 வீட்டுக்கார் ம் எங்களுக்கு தகவலே சொல்லாமல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க அவங்க போகிறோம்னு.
இப்போ அவங்க அவரோட அம்மா அப்பாலாம் இங்கே இருக்கு, உங்கள் கூட இருக்காங்களா?
ஆ அவரோட அப்பா இருக்காரு, அம்மா இல்லை, இறந்துட்டாங்க. அவரோட அப்பாவுக்கும் தெரியாது இந்த மாதிரி நடந்தது.
இப்போ இது சம்மந்தமாக அந்த சமீப காலத்தில் இப்போ இந்த கூட்டி போகிறதுக்காக மூணு நாளைக்கு முன்னாடியே எல்லா நிர்வாகிகளும் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. அது மாதிரி உங்கள்கிட்ட எதுவும் கால் பண்ணி பேசினாங்களா?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க சார். கூப்பிட்டதுக்கு நாங்கள் வரலைன்னு சொல்லிட்டோம்.
அவர் எவ்வளோ அமௌண்ட் போட்டிருந்தாரு, எவ்வளோ அமௌண்ட் ரிட்டர்ன் பண்ணியிருக்கீங்க?
அவர் அமௌண்ட் இருபது லட்சம் போட்டிருந்தாரு. அந்த இருபது லட்சத்தை நான் இன்றைக்கி போய் ஆர்டிஜிஎஸ் பண்ணிட்டு வந்துட்டேங்க சார். பேங்க்கில் லெட்டர் மூலியமாக எல்லாம் லெட்டர் எழுதி கொடுத்து அவங்களை டெபிட் பண்ண சொல்லி எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சா அவர் அக்கௌண்ட்டுக்கு?
ஆ, அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சுங்க சார். ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். ம்.